கள்ளக்காதல் விவகாரம். பெத்த தாயே வந்து தான் பெத்த பிள்ளைகளை கொலை செஞ்ச ஒரு சம்பவம் வந்து நாடு முழுக்க பயங்கர பரபரப்பையே ஏற்படுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு இன்னைக்கு தாங்க நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவதுங்க, காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த அபிராமி மற்றும் விஜய் ரெண்டு பேர் வந்து கணவன் மனைவிங்க. ரெண்டு பேத்துக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் வந்து இருந்திருக்காங்க. அபிராமி அப்படின்றவங்க வந்துட்டு சோசியல் மீடியால டிக்டாக்ல நிறைய வீடியோஸ்லாம் போட்டு கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு வந்திருந்திருக்காங்க. அப்போ அதே பகுதியில வந்துட்டு மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவரு ஒரு பிரியாணி கடையில வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அபிராமி வந்து பிரியாணிக்காக ஆசைப்பட்டு மீனாட்சி சுந்தரத்துக்கும் அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அது ஒரு கள்ள காதலா மாறி இருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டு பேத்துக்கு இடையில வந்துட்டு ஒரு தகாத உறவுகள் வந்து போயிட்டு இருந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து அபிராமியோட கணவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேர்த்தையுமே வந்து வார்னிங் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அபிராமிக்கும் அவரோட கணவருக்கும் வந்து வாக்குவாதம் அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்காக அபிராமி வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னம்னா, தன்னோட கள்ளக்காதலுக்கு வந்து தன்னோட கணவர் ரொம்ப இடைஞ்சலா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து தீர்த்து கட்டிடலாம்னு சொல்லி ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இதுல தன்னோட குழந்தைகளுக்கும் தன்னோட கணவருக்கும் வந்து பால்ல தூக்கு மாத்திரையை கலந்து அபிராமி வந்து கொடுத்துருக்காங்கங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா அபிராமியோட கணவர் வந்து உயிர் பிழைச்சிட்டாரு. பாவம் அந்த ரெண்டு குழந்தைகள் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அபிராமியும் அவங்களோட கள்ளக்காதலரும் வந்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமறைவாகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. அந்த டைம்ல காவல்துறையினர் வந்து இவங்களை கண்டுபிடிச்சு புழல் சிறையில வந்து போட்டிருக்காங்கங்க. இத்தனை வருஷம் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த இந்த சம்பவத்துக்கு இன்னைக்குதான் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதாவது நீதிமன்றம் வந்து என்ன மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னம்னா, கள்ளக்காதலுக்காக தாம் பெத்த பிள்ளைகளையே வந்து கொலை செய்ய முயன்ற குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த அபிராமியோட கள்ளக்காதலனும் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே நீதிமன்றம் வந்து சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்குங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இப்படி ஒரு தண்டனையை நீதிமன்றம் கொடுத்துருக்கு அப்படின்னம்னா அது வந்து யூஸே இல்லைங்க. தன்னோட சின்ன சின்ன ஆசைகளுக்காக தாம் பெத்த பிள்ளைகளையே வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னம்னா இந்த மாதிரி தாயெல்லாம் வந்து உலகத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து நீதிமன்றம் தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்கணும். இது வந்து நம்மளோட கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட கருத்தை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.